நான் சொல்கிறது இல்லை, இத்தனை நாள் சின்ன பையனாக இருந்துட்டு இப்போ வந்துட்டு ஃபஸ்ட் டைம் ஓட்டு போட்டிருக்கேன். இப்போ நானுமே ஒரு பார்ட் டைம் ஜாப் தான் போகிறேன். பெட்ரோல் போடணுன்னாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் மாறணும்னா அதுக்கேற்ற ஆளுங்களுக்கு நம்ம ஓட்டு போடணும்.
எல்லாரும் தோனிக்கு ஓட்டு போடுங்க. இந்தியாவுக்கும் நல்லது. 16 வருஷமாக சென்னைக்கு அவர் நல்லது பண்ணிருக்காரு, 20 வருஷமாக இந்தியாவுக்கு நல்லது பண்ணிருக்காரு. தயவுசெய்து எல்லாரும் தோனிக்கு ஓட்டு போடுங்க. நிற்காட்டியும் அவரை நிற்க வச்சுட்டு ஓட்டு போடுங்க. இல்லை யாருக்கு ஓட்டு போடுறீங்களோ அவர் பேரை தோனின்னு மாற்றுங்க. ஆக மொத்தம் நமக்கு தோனி தாங்க வேணும். இதில் ஒன்றும் மாறுதல் கிடையாது. தோனி, எல்லாரும் தோனிக்கு ஓட்டு போடுங்க. இந்தியாவுக்கும் நல்லது. 16 வருஷமாக சென்னைக்கு அவர் நல்லது பண்ணிருக்காரு, 20 வருஷமாக இந்தியாவுக்கு நல்லது பண்ணிருக்காரு. தயவுசெய்து எல்லாரும் தோனிக்கு ஓட்டு போடுங்க. அவர் நிற்காட்டியும் அவரை நிற்க வச்சுட்டு ஓட்டு போடுங்க. இல்லை யாருக்கு ஓட்டு போடுறீங்களோ அவர் பேரை தோனின்னு மாற்றுங்க. ஆக மொத்தம் நமக்கு தோனி தாங்க வேணும். இப்போதைக்கு ஃபோக்கஸ் வந்து இன்னைக்கு சென்னை மேட்ச் இருக்குது, ரொம்ப முக்கியம். எல்லாம் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஆனால் ஜோக்ஸ் ஆர் அப்பார்ட், தயவுசெய்து எல்லாரும் ஓட்டு போடுங்க. யாரோட ப்ரெஷர்லையும் ஓட்டு போடாதீங்க. உங்கள் பிரகாரம் எந்த கேண்டிடேட் வந்து நல்ல கேண்டிடேட்டாக இருப்பாங்க அப்படின்றது உங்களுடைய நம்பிக்கைன்னு இருக்குது. இந்த இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கல்ல, உங்களுக்குன்னு ஒரு மனசுக்குள்ளே ஒரு விஷயம் சொல்லும், உங்களுக்கு ஒரு இன்ஸ்டிங்க்ட் ஒன்று வரும். பாஸ்ட் ரெக்கார்ட் இருக்குது, ஃப்யூச்சர் ஹோப் இருக்குது, ரொம்ப நாளாக உங்களுக்கு பிடிச்ச சில கேண்டிடேட்ஸ் இருக்கலாம், பர்சனல் கனெக்ட் இருக்கிற கேண்டிடேட்ஸ் இருக்கலாம். பட் this election வந்து இந்தியாவுக்கு ஓட் போட வேண்டிய எலெக்ஷன். ஸோ இது வந்து ஒரு யாருக்கும் நம்ம ஃபேவர் பண்ணல. ஆக்சுவலாக அவங்க தான் நமக்கு ஃபேவர் பண்ணுறாங்க. ஸோ நமக்கு அவங்க ஃபேவர் பண்ணுறதுக்கு நல்லவங்களா ஃபேவர் பண்ணுற மாதிரி நீங்கள் எல்லாருக்கும் ஓட் போடுங்க. ரொம்ப ரொம்ப எமர்ஜென்சி இல்லாட்டி தயவு செய்து ஓட் போடுங்க. Let us increase the vote percentage. Especially south சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். I request all of you to raise the.
இல்லை, கிராமங்கள்ல எல்லாம் நிறைய பேர் நல்லா வந்து ஓட்டு போட்டிருக்காங்க.
கிராமத்தில் எப்பவுமே இந்த ப்ராப்ளம் இருக்காதுங்க. சிட்டில தான் இந்த ப்ராப்ளம் இருக்கு. நான் சவுத் சென்னைன்னு சொல்கிறேன். நான் கிராமத்தில் எப்பவுமே வந்து இன்னும் இன்வால்வ். கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அந்த எஃபெக்ட் ஆஃப் பொலிட்டிக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா கிராமத்தை ரொம்ப எல்லாருக்கும் டைரெக்டாக தெரிகிற ஒரு விஷயம், அவங்க அனுபவிக்கிற ஒரு விஷயம். அவங்க ஏன்னா மனசில் இருக்கிறது அப்படி டக்குன்னு கேட்குறவங்க கிராமத்தில் இருக்கிறவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே பர்சன்டேஜ் ஜாஸ்தி தான் ஆகிட்டு இருக்கும். பட் சிட்டிலையும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆக்கணும். வேறு வேறு காரணத்துக்காக நம்ம போடாமல் இருந்துரும். பட் சம்டைம்ஸ் வந்து உண்மையான காரணத்துக்கு போட முடியாமல் ஆயிடுறது ஒத்துக்கிறேன். பட் சம்டைம்ஸ் வந்து ஒரு லேசினஸில் இல்லை அட என்ன நம்ம போட்டு என்ன ஆக போகுது அப்படின்ற ஒரு மனப்பான்மை நிறைய பேருக்கு இருக்குது. அது இருக்கக்கூடாது. என் பிரகாரம் வந்து ரைட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். Vote is your duty. இது நாங்கள்லாம் கூட வேறு ஏதோ பண்ணிட்டு இருந்தோம், இந்த டைமில் இதுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ அந்த எஃபர்ட் எல்லாம் எல்லாருக்கும் இப்போ பூத்ஸ் வந்து அவங்க அவங்க பக்கத்து ஏரியாவில் எல்லாருக்கும் பண்ணுற மாதிரி ஓரளவுக்கு கன்வீனியன்ட்டாக தான் எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய பாப்புலேஷன் வந்து இந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி இந்த அளவுக்கு பண்ணுறதுன்றது ரொம்ப ஈஸியான விஷயம் இல்லை. இவ்வளோ எஃபர்ட் எடுக்கிறாங்க. ஸோ நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஓட் போடுவோம், அதுக்கப்புறம் கிரிட்டிசைஸ் பண்ணுவோம். So request everybody to please please cast your vote. நாள் பூரா டைம் இருக்குது உங்களுக்கு. இந்த இந்தியாவோட ஃபியூச்சரும் ரொம்ப டிசைட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ப்ளீஸ் my humble request, எல்லாரும் ஓட் போடுங்க.
ஃபஸ்ட் டைம் ஓட்டு போட்டிருக்கேன். ஃபீல் நல்லா தான் இருக்குது. நான் சொல்கிறது இல்லை, இத்தனை நாள் சின்ன பையனாக இருந்துட்டு இப்போ வந்துட்டு ஃபஸ்ட் டைம் ஓட்டு போட்டிருக்கேன். நீங்களும் உங்கள் ஓட்டை வேஸ்ட் பண்ணாமல் வந்து ஓட்டு போட்டுருங்க.
சொல்லியிருப்பாங்க ஓட்டு கேட்டு வரையில. நீங்கள் எதை யோசிச்சு இப்போ ஓட்டு போட்டீங்க?
அப்படிலாம் இல்லை, நான் சொல்கிறவங்க 1000 பேர் சொல்லிகிட்டு இருப்பாங்க. எது நம்மளுக்கு எது நல்லதுன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ நமக்கு தோன்றதை அப்படியே ஓட்டாக போட்டுற வேண்டியது தான்.
இப்போ இன்னும் நிறைய பேர் வந்து ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து ஓட்டு போட்ட வராமல் இருக்காங்க.
அதான் என்னை மாதிரி இருக்க பசங்க எல்லாருக்குமே சொல்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்னால் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தான் ஓட்டு போட்டு நம்ம மாற்றிக்கணும். ஸோ யாரும் வேஸ்ட் பண்ணாமல் வந்து ஓட்டு போடுங்க.
நிறைய பேர் நிறையா வாக்குறுதிகள்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எதை யோசிச்சு இப்போ ஓட்டு போடுறீங்க?
எப்படி சொல்கிறது, அடுத்து அதாண்ணா இப்போ கேஸ் விலை, இப்போ பால், பெட்ரோலு அதெல்லாம் அதிகமாகிடுச்சி. இப்போ நானுமே ஒரு பார்ட் டைம் ஜாப் தான் போகிறேன். பெட்ரோல் போடணுன்னாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அது எல்லாம் மாறணும். மாறணுன்னா அதுக்கேற்ற ஆளுங்களுக்கு நம்ம ஓட்டு போடணும். ஸோ அந்த மாதிரி அதுக்காக ஓட்டு போட்டேன்.
பணி அப்பா பேர் தமிழ் அநேகர். நான் இந்த இடத்துல கல்யாணம் ஆகி 55 வருஷமாக இருக்கிறேன்.
எந்த ஏரியா?
வெங்கட்ராமன் தெரு. ஆனால் பூர்வீகம் அங்கே தான் இருக்கிறேன். ஆனால் போகிறது நாங்கள் எங்கள் மனசு பிரகாரம் நாங்கள் போகிறோம். ஆனால் வந்து நான் இப்போ வந்து கேட்டாக்கா எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் வந்தது. ஆனால் எடுக்கலை. நாங்கள் அந்த இடத்துல போனால் அங்கே வரல. நாங்கள் அப்போ எங்கள் இடத்துல போனால் இங்கே வரல. அப்போ லாஸ்ட்டை வந்து இங்கே தேடி இடுப்போம், உங்கள் லைனில் வரலன்னு லாஸ்ட்டாக அடியில் இருக்குது. அப்போ தான் ஒருத்தர் வந்து சிலிப் குத்தார். ஏன் அது மொத்தம் முதலே குத்தானா? எல்லாரும் ஒரு சொல்ல கார்டு குத்தானா? நாங்கள் எங்கள் மனசா பிரகாரம் போடுவோம்.
ஓட்டு போட்டிங்களா இல்லையா?
இன்னும் போடல. அதுதான் வந்து கேட்டு போடலான்னு. இப்போ நான் அங்கே போனதுக்கு இந்த மாதிரி சொன்னாங்க. இப்போ அங்கேருந்து காலி வைக்கிறாங்க. எந்த இடம் தெரியல.
இல்லை, உங்கள் லிஸ்ட்டில் பேர் இருக்கா? போடலான்னு சொல்லிட்டாங்களா?
ஆ சொல்லிட்டாங்க. அதான் வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் தான் நான் கேட்டுன்னு வரேன் நான்.